ஏய்! அப்பாடி, யாருன்னு சொல்லுங்கள. என்னை பாரு, யார் நீ? யார் வந்திருக்கா? நிமித்து நிமித்து நிமித்து. யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா?
மாடு.
என்னை பாரு, ஆனா பெண்ணா? ஏ அப்பாடி, எதுக்குமா அந்த சுடுகாட்டு காளி? இருங்க, நாங்க சொந்தக்காரங்களுக்கு நாங்க பேசிக்கிறோம்.
நீங்க உட்காருங்க.
இருங்க. ஏம்மா சுடுகாட்டு காளி, எதுக்காம்மா அந்த இந்த பிள்ளை மேல எதுக்குமா வந்த? ஏம்மா பேச விட மாட்டேங்கிறாளா? கட்டை உடச்சு விடவா? உடச்சு விட பேசு, உடச்சு விட பேசு. இரு, இரு, அமைதியா இரு. உன் கட்டை உடச்சு விடுறேன், நீ வந்து எல்லா விஷயத்தையும் இப்ப பேசணும். வா. சுடுகாட்டு காளி. மாட்டுக்காரங்க வாங்க. மாட்டுக்காரே விட மாட்டியா?
எலக்ட்ரிஷியன் அண்ணா.
என்ன கொள்ள போறியா? என்ன கொள்ள போறியா? போச்சு, என்ன கொள்ளுதாமா? எதுக்குமா என்னைய கொள்றா? சுடுகாட்டு காளி, நான் உனக்கு சொந்தக்காரன் இல்ல. எதுக்கு யாரை கொள்ள வந்திருக்க?
விக்னேஷ சொன்னேன்.
விக்னேஷ். யார் விக்னேஷ்?
அவன் கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அங்கே தான் பண்ணி.
விக்னேஷ கொல்லணுமா? ஏன் ரெண்டு பேரும் வாழக்கூடாதுன்னு செஞ்சுட்டாங்களா? சரி, எவ்வளோ நாள் செஞ்சு?
இவளை வாழக்கூடாதுன்னு செஞ்சிருக்கிறான் அவனே கட்டினவனே.
கட்டினவனையா? ஐயோ, எவ்வளோ நாள் செஞ்சு? கட்டினவனை எதுக்காக செஞ்சேன்? ஏன் வரக்கூடாது? புள்ள அழகா இருக்கு.
5 வருஷம் ஆகுது.
5 வருஷம் ஆகுதா? 5 வருஷமா அந்த உடம்புல இருந்து என்னமா தொந்தரவு பண்ண?
5 வருஷமும் நான் அமைதியா தான் இருந்தேன்.
சரி, எப்ப வெளியில வந்த?
இந்த ஒரு 1.5 வருஷமா என்ன ஆட்டி படைக்கிறான் விக்னேஷே.
யாரு ஆட்டி படைக்கிறது? ஆட்டி படைக்கிறானா? சரி, இந்த பிள்ளைய கூட்டியாந்து இங்க விட்டுருக்காங்க. என்ன அந்த மயானக்காளி ஓட்ட சொல்லி, மயானக்காளிக்கு என்ன வேணும் சொல்லு, நான் கொடுத்துறேன். ஏன் கும்பிட்ற? கும்பிடக்கூடாது, அவுத்து விட்டேன்ல.
என் கட்டை ஊத்துக்கிட்டேன், கண்டிப்பா நான் போயிடுவேன்.
சரி, என்ன வேணும் உனக்கு? ஏதாவது கொடுத்து அனுப்பணுமே. கட்டை அவுத்துட்டு என்ன வேணுமா உனக்கு? சந்தோஷமா உனக்கு கொடுத்து அனுப்பணும்னா என்ன வேணும்? கட்டை அவுத்தாச்சு, அம்மாவுக்கு என்ன வேணும்? எங்களுக்கு சொந்தக்காரவங்களாம், நீங்கள் ஒன்றும் கண்டுக்காதாங்க. எங்களை எவ்வளோ வேண்டியவங்க, நீங்களாம் சொந்தம் கிடையாது. என்ன வேணும் உங்களுக்கு? இந்த புல்லட்டு போகிறதுக்கு என்ன வேணும் கேளுங்க தானே. கேளுங்க, என்ன வேணும்? அம்மா மயான காளி அம்மா என்ன வேணும்? யோசிக்கிற அக்காட்ட பேசிட்டு இருக்கா. பேசிட்டு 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 பேசு.
ஏதோ ஒரு பந்தம் இருக்குதாம்ப்பா.
என்ன பந்தம் இருக்கு? என்ன பந்தம் சொல்லுங்க தெரிஞ்சு.
இவளுக்கும்
ஆ
இவ உடம்புல இருக்கிற தெய்வத்துக்கும்
இருக்கு இருக்கு இருக்கும் இருக்கு, சொந்தம் இருக்கும்ல.
பந்தம் இருக்குப்பா.
சரி சரி, அதனால தான் வந்திருக்கீங்க. சரி சரி சரி, ரத்த பந்தம் இருக்கு.
ரத்த பந்தம் இருக்கு.
அதனால நீங்கள் அக்கா தங்கச்சி ஒன்றா போயிருவீங்க. ஆ ஆ ஆ ஆ
அவ இவ உடம்புக்கு பரிபூரணமா ஒரு டைம் வரணுன்றா.
சரி, அது வர சொல்லுவான். முதல் தீய சக்தி போயிடு.
யாரு உடம்புல இருந்துகிட்டு யாரு என்ன கேக்குறதுன்னு கேக்குறா.
ஆ இல்லை இருக்கட்டும், வந்த விருந்தாளிக்கு நம்ம கொடுத்தானே அனுப்பணும்.
அப்ப நீ அவளுக்கிட்ட கேட்கணுமே.
ஆமாம், என்னம்மா கொடுத்து அனுப்பிடுவோமா?
அவள்கிட்ட கேட்டீன்னா நான் வாங்கிக்கிறேன்.
ஏன்னா வந்த விருந்தாளிக்கு கொடுத்து அனுப்பணும். வந்த விருந்தாளி நம்ம கொடுத்து அனுப்பணும். சரி, இதை கொடுக்க சொல்லிட்டா என்ன வேணும் கேளு. அது கொடுக்க சொல்லிட்டா, ஏன்னா வந்த விருந்தாளிக்கு நம்ம கொடுத்தானே அனுப்பணும். சும்மா அனுப்பினாங்க பழக்கம் இல்லை. என்ன வேணும்? மயான காளியம்மா என்ன வேணும் கேளுங்க, கேளுங்க. படப்படன்னு வாங்க.
இல்லை எனக்கு எதுவும் வேண்டாம்.
அப்படி சொல்லக்கூடாது. இவ்வளவு நாள் இருந்தவங்க இவ்வளோ நன்மை பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு சும்மா அனுப்ப முடியாதுல்ல.
இல்லை எனக்கு எதுவும் வேண்டாம்.
இல்லை இல்லை, ஏதாச்சும் கேளுங்க, சும்மா அப்படி அனுப்ப முடியும்? நாங்கள் வேணுங்கிறத கொடுத்தா நான் அனுப்பி பழக்கங்களுக்கு. வந்த விருந்தாளிக்கு என்ன வேணுமோ எல்லாம் பண்ணித்தான் அனுப்ப. என்ன வேணும் கேளுங்க. ஏதாச்சும் சின்ன ஒரு பொருள் வாங்கிட்டு போங்க. சும்மா உங்களை அனுப்பியிருப்பாங்க, கொடுத்தானே அனுப்பியிருப்பாங்க, எல்லாம் கொடுத்தானே அனுப்பியிருப்பாங்க. அது மாதிரி கேட்டு வாங்கிட்டு தான் போகணும். என்ன வேணும் கேளுங்க.
இல்லை என்னால் கேட்க முடியல.
சும்மா கேளுமா, உனக்கு என்ன ஆசை? உன் ஆசையை நான் நிறைவேற்றிக்கிறேன் சொல்கிறேன். என்ன ஆசை?
கொஞ்சோண்டு கறி, கறி, கோழிகறி
ஆ என்ன கறி? கோழிக்கறி கொஞ்சம். வேற வேற பூவெல்லாம் வேணாமா?
எதுவுமே வேண்டாம்.
கோழிக்கறி கொடுத்தா போதும்.
எதுவுமே வைக்க வேண்டாம்னு சொல்கிறேன். நான் என்ன பண்ணுறது?
சரி ரைட்டு, கோழிக்கறி மட்டும் கொடுத்தா போயிடும். வாங்கிட்டு நீங்கள் புள்ளோட்டு போயிடுவீங்க. வேற யாரும் இருக்காளா அந்த உடம்புல?
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
அப்போ அவங்களாம் பேசணும்ல.
எல்லாரையும் நீ தான்ப்பா பேச வைக்கணும். எல்லாருமே கட்டு கட்டி தான் உள்ள இருக்காங்க.
சரி ரைட்டு, சரி உங்களுக்கு அவுத்தாச்சும் எல்லாருக்கும் அவுத்த மாதிரி.
கட்டை அவுத்து விட்டா மட்டும்தான் எல்லாரும் வெளியில வந்து பேசுவாங்க.
நீ வெளில வந்துருங்க சாயந்தரம்.
இல்லையே, ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு கட்டு இருக்குப்பா.
சரி கட்ட உடப்பான். சரி, நீங்கள் என்ன எத்தனை பேர் இருக்காங்க?
எனக்கு தெரியல, ஆனால் நிறைய பேர் இருக்காங்க.
சரி ரைட், நீங்கள் வந்துங்க, நான் அழைச்சி கேட்டுக்கிறேன்.
ம் ஆ
சாயந்தரம் உங்களுக்கு கோழி கறி தரேன், வாங்கி சாப்பிடுங்க. புள்ளோட்டு போயிடணும். சரியா?
போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன்.
சத்தியம் கொடுத்து போயிடணும். அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. அடி அப்படி. அடுத்தது ஒரு கணக்கு எடுத்து அடிவா. அடுத்து யார் வந்து? ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணா? அடுத்து வந்திருக்கா ஆனா பெண்ணான்னு கேட்டேன். அடுத்து யார் வந்திருக்கா? ஆ பெண். எப்படிம்மா செத்த?
குளத்துக்குள்ள
ஆ
எடுத்து கொன்னுட்டான்.
கொடுத்து கொண்டுட்டாங்களா? எந்த ஊர்லம்மா? அப்படி பாவி வரப்பாங்களா? ஏன்டா கொண்டீங்க அது மாதிரி? எந்த ஊர்லம்மா?
பாப்பனா
பாப்பநாசுலையா? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்னம்மா சம்பந்தம்?
எந்த சம்மந்தமும் இல்லை.
அப்புறம் ஏம்மா அந்த பிள்ளைய பிடிச்ச?
ஏவல
எவ்வளோ வருட்டியா? நீ எத்தனை வருஷமா இருக்க அந்த பிள்ளை மேலே?
அதே 1.5 வருஷமா.
1.5 வருஷமா இருக்கு. என்னம்மா வேணும் உனக்கு இந்த பிள்ளையோட போகிறதுக்கு? கேளு தரேன், என்ன வேணும்?
டக்குனு கேளு, என்ன வேணும்?
இல்லைங்க, நான் எதுவும் வேண்டாம்.
போயிடுறியா? உன் பேர் என்ன?
கஸ்தூரி.
கஸ்தூரி போயிடலாம். கஸ்தூரின்னு எழுதிக்க, அது போயிடும். சரி, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. அப்படி பரவாயில்ல, உங்களுக்கு மிச்சம் பண்ணி கொடுத்துட்டு போதும், ஒன்றும் வேணாமா. அடுத்த ஆள் வா.